கொடைக்கானல் அப்சர்வேட்டரியில் உள்ள வானியற்பியல் ஆராய்ச்சி மையத்தில் ஆறு கோள்கள் சந்திக்கும் அரிய நிகழ்வை வரும் ஜனவரி 25 மற்றும் ஜனவரி 26ஆம் தேதி கண்டுகளிக்க சிறப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன.
வரக்கூடிய வார விடுமுறையான ஜனவரி 25, 26 இரண்டு தினங்களில் வானில் நடக்கக்கூடிய அரிது நிகழ்வான ஆறு கோள்கள் அதோடைய பாதையில் சுற்றி வருகின்றன. நமது கொடைக்கானல் வானிலை ஆராய்ச்சி மையத்தில் சிறப்பு ஏற்பாடுகள் செய்து வந்துள்ளோம். அதற்காக சிறப்பு தொலைநோக்கி, இரண்டு தொலைநோக்கி மற்றும் இதர தொலைநோக்கி செய்து கொண்டுள்ளோம். பொதுமக்களும் சுற்றுலா பயணிகளும் மாணவ மாணவியர்களும் இந்த நிகழ்வில், அரிதான நிகழ்வை கண்டுகளிக்கலாம். வானம் தெளிவாக இருந்தால் அன்றைய தினம் அனைவரும் வந்து இந்த நிகழ்ச்சியை கண்டுகொள்ளலாம்.
இப்போ வந்து நம்ம அதிகமாக மீடியாவில் பேசப்படுறது என்னென்னா, பிளானட்டு கிரகங்கள்லாம் அனைத்து கிரகங்களும் ஒரே நேர்கோட்டில் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. பட் அதை பற்றின சயின்ஸ் அறிவியல் விளக்கம் பின்புறம் என்னன்றதை பற்றி நாங்கள் இப்போ சொல்ல போகிறேன். இப்போ என்னென்னா, நமக்கு தெரிஞ்ச விஷயம் என்னென்னா, சூரியன் வந்து நடுவில் இருக்குது. அனைத்து கிரகங்களும் அதனோட ஆர்பிட்டில் வேறு வேறு சர்க்கிளில், ஐ மீன் எல்லாமே நமக்கு தெரியும் கெப்லேரியன் ஆர்பிட்ஸ், அதாவது எலிப்டிக் இதில் தான் ஆர்பிட் ஆகுது. இப்போது எல்லாமே அதனோட சர்க்கிளில் வந்து ஆர்பிட் பண்ணும்போது ஒன்று ஒன்று ஒரு ஒரு ஸ்பீடில் ஒரு ஒரு டிஸ்டன்ஸில் இருக்குது. ஃபார் எக்ஸாம்பிள் மெர்க்குரி வந்து 88 டேஸ் தான் எடுக்குது. அதே நேரத்தில் கடைசியில் உள்ள யுரேனஸ் நெப்டியூன் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 165 இயர்ஸ் கிட்ட எடுக்குது. ஸோ இது என்ன ஆகுதுன்னா, ஒரு எடுத்துக்காட்டு மூலியமாக சொல்லலாம். ஒரு பிளே கிரவுண்டில் நம்ம நடுவில் இருக்கிறோம். எல்லா பிளானட்ஸும் எல்லா அத்லெட் வீரர்களும் பிளானட்ஸ் மாதிரி எடுத்துக்கலாம். ஒரு ஒரு அத்லெட் வீரரும் ஒரு ஒரு அடுத்தடுத்த சர்க்கிளில் வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் பின்னாடியோ இல்லை அந்த மாதிரி வேற வேற டிஸ்டன்ஸில் போகிற மாதிரி பார்த்துக்கலாம். பட் நம்ம பார்க்கும்போது எல்லா அத்லட்ஸும் ஒரு குவாட்ரண்ட்டில் ஒரு சர்க்கிள் மாதிரி எடுத்துக்கிட்டோம்னா ஒரு ரெண்டு குவாட்ரண்ட்டில் பார்க்குற மாதிரி வச்சுக்கலாம். அதிகமான அத்லட்ஸ் வேறு வேறு சர்க்கிளில் போயிட்டு இருக்க மாதிரி. ஸோ இப்போ அதே இதை வந்து நம்ம இருட்டு நேரத்தில் பார்த்தோம்னா, கையில் ஒரு ஒருத்தரும் லேம்போட பார்த்தோம்னா, வேற வேற நமக்கு பகல் நேரத்தில் பார்க்கும்போது என்னதான் ஒரு ஒரு அத்லட்டும் வேற வேற சர்க்கிளில் வேற வேற லைன் இதில் வேற வேற ஸ்பீட்லேயும் போய்கிட்டு இருந்தாலும் வேற வேற பொசிஷன்ல இருந்தாலும் அது நைட் நேரத்தில் பிச்சு டார்க்கில் பார்க்கும்போது எல்லாமே ஒருத்தர் அந்த லைட்டு மட்டும்தான் தெரியும் ஒரு லைன்ல இருக்கிற மாதிரி. நம்ம அதை தான் தவறாக, ஐ மீன் ஒரே நேர்கோட்டில் வேறு நேர்கோட்டில் இருக்குதுன்னு நம்ம மட்டும் சொல்கிறோம். ஆக்சுவலாக பார்க்க போனால் எல்லா பிளானட்டுமே ஒரே நேர்கோட்டில் எப்பயுமே இருக்குது தான். எக்லிப்டிக் லைன் நாங்கள் அதை சொல்லுவோம். அதாவது சூரியனுடைய பாதை. நான் வந்து பூமி, இங்கே வந்து சூரியன் இருக்குன்னா, அதாவது சூரியன் நடுவில் இருக்கு, எர்த் இங்கே இருக்குன்னா நமக்கு தெரியும் நம்ம தான் சூரியனை சுற்றிட்டு வர்றோம். பட் நமக்கு அது பார்க்கறதுக்கு எப்படி இருக்குன்னா எர்த்து வியூ இருக்கு, நம்ம தான் நடுவில், நம்மளை சுற்றி தான் எல்லா ஆப்ஜெக்ட்டும் சுற்றிட்டு இருக்க மாதிரி. அதே மாதிரி தான் நம்ம நடுவில் இருக்கும்போது சூரியன் சுற்றுற பாதை வந்து எக்லிப்டிக் லைன் சொல்லுவாங்க, எக்லிப்டிக் பாத். எல்லா பிளானட்ஸும் கிட்டத்தட்ட அதே one or few degrees ups and டவுன்ஸில் தான் இருக்கும். ஸோ எல்லாமே ஒரே டிகிரி எக்லிப்டிக் பிளேனில் தான் இருக்கும். அதை தான் நம்ம ஒரே நேர்கோட்டில் இருக்க ஒரே நேர்கோட்டில் இருக்குன்னு சொல்கிறோம். அது இப்போன்னு இல்லை, எப்பயுமே இருக்குது தான். அப்போ இப்போ என்ன ஸ்பெஷல்னா, இப்போ வந்து ஆஃப்டர் சன்செட்டுக்கு அப்புறம், ஓகே, சூரிய மறைவுக்கு அப்புறம் இரவு வானில்ல வந்து நம்ம வந்து ஈஸ்ட்லேயும் வெஸ்ட்லேயும் சேர்த்து கிட்டத்தட்ட 6 பிளானட்டை ஒரே டயத்தில் பார்க்கலாம். நமக்கு தெரியும் சூரியனை சுற்றி மொத்தம் 8 பிளானட்டு, நம்மளை தவிர்த்து மொத்தம் 7 பிளானட்டு. மெர்க்குரி வந்து சூரியன் பக்கத்தில் இருக்கும். அது சில நேரம் மட்டும்தான் விசிபிள். பிப்ரவரி 22 போல லைட்டாக தெரியறதுக்கு சான்சஸ் இருக்கு. அது போக இப்போ வந்து 6 பிளானட். இந்த பக்கம் வந்து செவ்வாய் கிரகம், வியாழன் கிரகம், யுரேனஸ், இங்கே வந்து நெப்டியூனு, சனி கிரகம், வீனஸ், வெள்ளி கிரகம். ஸோ இந்த மொத்தம் 3 + 3 6 பிளானட் வந்து விசிபிலிட்டிக்கு வருது ஒரு டயத்தில் அட் ஒன்ஸ் நம்ம பார்க்குற மாதிரி இருக்கு. இதில் நெப்டியூனும் யுரேனஸும் டெலஸ்கோப் தொலைநோக்கி உதவியோட மட்டும்தான் பார்க்க முடியும். மற்ற பிளானட் வந்து நேக்கடையாகவும் நீங்கள் பார்க்கலாம், சாதாரண கண்களாலையும் பார்க்கலாம். டெலஸ்கோப்போட பார்த்தீங்கன்னா ஜூபிட்டரோட மூன்ஸ் தெரியும், சாட்டர்னோட ரிங்ஸ் தெரியும், வீனஸோட ஃபேஸ் தெரியும். ஸோ இதுதான் இப்போ நடந்துட்டு இருக்குது. ஸோ இதை தான் நம்ம மீடியாவில் அதிகமாக சொல்லப்படுது. இது வந்து இப்போன்னு இல்லை, ஜனவரி 3ஆம் தேதியிலேருந்து பிப்ரவரி 13ஆம் தேதி வரைக்கும் கொடைக்கானல் பெங்களூர் ஸ்கைக்கு தெரிஞ்சுக்கிட்டு தான் இருக்குது. நீங்கள் எப்போ வேணால் பார்த்துக்கலாம். இதனோட ரெக்வஸ்ட் அதிகமாக மக்கள்கிட்ட இருந்து வர்றதுனால நாங்கள் ஒரு வருகிற 25, 26 சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை கொடைக்கானல் அப்சர்வேட்டரியில் மக்களுக்காக ஃப்ரீ என்ட்ரி நாங்கள் அலோவ் பண்ணுறோம். அதை யார் யார் ஆப்ஷன் இருக்கோ நீங்கள் வந்து பார்த்துக்கலாம். அதே போல் இன்ட்ரோடக்டரி டாக்கும், அதை பற்றின அவேர்னஸ் அதையும் நாங்கள் கொடுத்துட்டு அதோட ஃபாலோட் அப்பு நைட் ஸ்கை வாட்சும் நாங்கள் அரேஞ்ச் பண்ணுறோம்.